Hi friends, welcome to Yashikar. Arthika அவங்களோட அஃபிஷியலான சேனலில் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்மளோட arthika புது சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காங்களாம். எஸ், நம்மளோட கார்த்திகை தீபம் சீரியலில் ரொம்பவே சூப்பராக நடித்து கார்த்திகோட பேர் தீபா அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட மனசுலேயும் இடம் பிடிச்சு எல்லாரும் தீபா தீபா ஏன் சீரியலை விட்டு போனீங்க, மறுபடியும் வாங்க அப்படின்ற அளவுக்கு எல்லாரோட மனசுலேயும் இடம் பிடிச்சிருக்காங்க. எஸ், அவங்க எல்லாருக்கும் ரசிகர்களுக்காகவே இந்த ஒரு அப்டேட்டை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்களாம், நியூ சீரியல் எப்போ வரப்போறீங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து வந்துச்சாம். அந்த கேரக்டர் வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்களாம். அந்த கேரக்டர் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, அதனால தான் அதை செலக்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சீரியலோட ஷூட்டிங் வந்து வர ஜான்வரி 2025க்கு அப்புறம் தான் வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த மந்த்லாம் ஷூட்டிங் கிடையாதான். அதனால் அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 months கழிச்சு தான் சீரியலோட லான்ச் இருக்கும். எப்பயுமே சீரியலோட ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஒரு 2 months கழிச்சு தான் சீரியல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியும் என்ன சேனல் என்ன சீரியல் எதை பற்றியுமே தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஜீ தமிழாக இருக்குமா, இல்லை விஜய் டிவி, சன் டிவி அந்த மாதிரி ஏதாவது சேனலாக இருக்குமா அப்படின்னு தெரியல, இல்லை அதர் லாங்குவேஜாக இருக்குமான்னு தெரியல. arthikaவோட புது சீரியல் மறுபடியும் வரப்போகுது அப்படிங்கிறதே கூடுதலான ஒரு சந்தோஷம். அவங்களோட ரசிகர்களுமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். நம்மளோட arthikaக்கு வாழ்த்துக்கள் இந்த புது சீரியலுக்கு.